இந்த கடைசி பட்ஜெட் BJP கவர்மெண்ட்டோட அது அவங்களுக்கு தெளிவாக தெரியுது. இது வரைக்கும் விவசாயிகளை பற்றி யோசிக்காம, பொதுமக்கள் பற்றி யோசிக்காம திடீர்னு ஒரு முழிப்பு வந்த மாதிரி இந்த பட்ஜெட்டை சொல்லியிருக்கிறாங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு ரிச் கெட்ஸ் ரிச்சர் சொல்லுவாங்க. ஆமாம், எங்கே பணக்காரங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ அவங்க தான் இன்னும் அவங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கிற இந்த பட்ஜெட் வந்து பொதுமக்களுக்கு எந்த சலுகைகள் கொடுக்கல. அதே சமயத்தில் பெங்களூரில் கர்நாடகாவில் எலெக்ஷன்ஸ் இருக்கிறதுனால பெங்களூர், மும்பை அந்த செக்டர் ரயில்வே பட்ஜெட் தான் பார்த்துருக்கோம் தவிர தமிழகத்துக்கு எதுவுமே கொடுக்கலையே. ஸோ தமிழகம் பாஜக பொறுத்த வரைக்கும் டோட்டலி அவாய்ட் பண்ணுறாங்களா, இல்லை தமிழகத்துக்கு இது வரைக்கும் என்னது நல்லது பண்ணியிருக்கிறாங்க? நான் தமிழகத்தில் அத்தனை விவசாயிகள் கஷ்டப்பட்டு வந்து டெல்லியிலே உட்காந்துருந்தாங்க. ஒரு நாள் கூட சந்திக்காம, ஒரு நாள் கூட அந்த விவசாயிகளை பற்றி கவலைப்படாமல் அமித்ஷா அவர்கள் இருக்கட்டும், அருண் ஜேட்லி அவர்கள் இருக்கட்டும், இல்லைன்னா பிரதமர் மோடி அவர்கள் இருக்கட்டும், யாருமே அவங்கள பற்றி பேசாமல் கவலைப்படாமல் இன்னைக்கு வந்து விவசாயிங்களுக்கு அவ்வளோ அக்ரி பட்ஜெட் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். ஆனால் மொத்தமாக படித்து பார்த்தாக்கா எல்லாமே ஹார்ட்லி ஒரு one percent, zero point five two percent அப்படி தான் ஒரு பட்ஜெட்ல வந்து ஃபிஸ்கல் கொண்டு வந்திருக்காங்கன்னு தவிர பொதுவாக மக்களுக்கு நல்ல பட்ஜெட் இருக்குங்கிறது கிடையவே கிடையாது.
இப்ப காங்கிரஸ் தரப்புல எத்தனை நடவடிக்கை எடுக்கிறீங்க வருங்காலத்துல? இப்ப என்னது, ராஜஸ்தான்ல காங்கிரஸ் மூணு தொகுதியில BJP க்கு வந்து தோல்வியை சந்திச்சிருக்கு.
அது ஆமாங்க இல்லையா?
வருங்காலத்துல எப்படி இருக்கும்?
ராஜஸ்தான் தேர்தல் பார்க்கும்போது, அந்த பை எலெக்ஷன்ஸ் பார்க்கும்போது அந்த இடைத்தேர்தலை கண்டிப்பாக நாங்கள் வந்துடும்னு ஒரு நம்பிக்கை இருந்தது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தல் என்னைக்கு அனௌன்ஸ் பண்ண போகிறாங்களோ ராஜஸ்தானில், அன்றைக்கி தான் இவர் வந்து பட்ஜெட் செஷன் வச்சிருக்காரு, பட்ஜெட் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அவங்க தோல்வி அடைய போது, தோல்வி அடைஞ்ச உடனே இதுதான் பெருசாக இருக்கும், அது கவரப் பண்ணுறதுக்காக அன்றைக்கி பட்ஜெட் வச்சுட்டோம்னா தோல்வி பற்றி யாருமே பேச மாட்டாங்க அப்படிதான் நினச்சிட்டு அன்றைக்கே பட்ஜெட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ரொம்ப புத்திசாலித்தனமாக நினச்சிட்டு இவங்க எல்லா வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. தன் தோல்வியே தன்னுடைய நடவடிக்கைகள் எந்த அளவுக்கு தவறாக இருக்குது அது எல்லாமே கவர் பண்ணுறதுக்காக நிறைய நிறைய முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க பாஜக பொறுத்த வரைக்கும். ஆனால் எதுவுமே ஈடுபடாதுன்னா நல்லாவே தெரியும். இந்த இடைத்தேர்தல் ராஜஸ்தானில் நடந்த இடைத்தேர்தலில் அவங்களுக்கு கிடைச்ச தோல்வி நான் மூணு இடத்துலையும் எப்படி ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து எங்களுக்கு தோல்வி இருந்ததோ அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய தோல்வி இன்னைக்கு பாஜக சந்திச்சிருக்கு இந்த இடைத்தேர்தலில். இதுலேருந்து கிளியராக இருக்குது, அவங்க ஆசைப்படுற மாதிரி அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் உங்களுக்கு லோக்சபா எலெக்ஷனில் கண்டிப்பாக வெற்றி BJP க்கு இருக்க போகிறது இல்லை.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.